சிலாங்கூர் பெட்டாலிங் ஜெயா விவேகானந்தா தமிழ்ப்பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டில் பயின்ற முன்னாள் மாணவர்களின் மூன்றாவது ஆண்டாக ஒன்று கூடல் நிகழ்ச்சி நட்பு ஒரு தொடர்கதை எனும் கருப்பொருளுடன் நடைபெறவுள்ளது. எதிர்வரும் ஆகஸ்ட் மூன்றாம் திகதி பெட்டாலிங் ஜெயா பிஜேஎஸ் பதினொன்று சிசிஎம் மண்டபத்தில் காலை பத்து மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரையில் மிக விமரிசையாக நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதன்முறையாக இந்த ஒன்று கூடல் நிகழ்ச்சியை நடத்தியதாக அதன் ஏற்பாட்டுக் குழு தலைவர் கணேசன் கூறினார். அன்றைய அந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள் நூற்று பதினைந்து பேர் கலந்து கொண்டார்கள் என அவர் குறிப்பிட்டார். அந்த நிகழ்ச்சியில் எங்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்களை அழைத்து வந்து சிறப்பு செய்தது இன்றும் மனதில் பசுமையான நினைவாக இருந்து வருவதாகவும் கூறினார். முதல் முறையாக நடைபெற்ற அந்த ஒன்று கூடலில்தான் எங்கள் நட்பு அடுத்த கட்டத்திற்கு சென்றது என கூறினார் அதன் துணைத் தலைவர் ராம்பாலு. இதன் அடிப்படையில் ஆர்ஓஎஸ் எனப்படும் சங்க பதிவு இலாக்காவின் கீழ் எங்கள் அமைப்பை கடந்த ஆண்டு முறைப்படி பதிவு செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்து இரண்டாவது ஒன்று கூடல் நிகழ்ச்சியும் கடந்த ஆண்டு பள்ளியிலேயே நடத்தினோம். அதில் நாங்கள் பள்ளி பருவத்தில் விளையாடிய விளையாட்டுகளை மையப்படுத்தி நிகழ்ச்சியை நடத்தினோம் என அவர்கள் குறிப்பிட்டனர். குறிப்பாக வர்ணம் ரீதியாக அணிகளை பிரித்து விளையாட்டுப் போட்டிகளை நடத்தியதாகவும் தெரிவித்தனர். அதனையடுத்து இவ்வாண்டு பிரம்மாண்டமாக மூன்றாம் ஆண்டு ஒன்று கூடல் நிகழ்ச்சியை நடத்துகின்றோம். இம்முறை யுபிஎஸ்ஆர் மாணவர்களுக்கு சிறப்பு செய்ய திட்டமிட்டுள்ளோம். இது தவிர முக்கிய பிரமுகர்கள் சிலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்துள்ளோம் என ஏற்பாட்டுக் குழுவினர் தெரிவித்தனர். மேல் விவரங்கள் அறிய பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஆறு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து ஏழு இரண்டு ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.